ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த துளராசி நேயர்களுக்கான ஏப்ரல் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஏப்ரல் மாதத்தில் துளராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்படிலாம் இருக்க போகுது, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களானது வந்து பார்த்திங்கன்னா அமைய போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அது மட்டும் இல்லாமல் கடந்த சில காலகட்டங்களாகவே வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு ஏற்பட்ட அந்த ஒரு துன்பங்களும் பிரச்சனைகளும் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து தொடரப்போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா புதுவிதமான பிரச்சனைகளானது உங்களுக்கு காத்திருக்கிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை துளராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோடு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டிடத்துக்கு பேஸ் மட்டும்தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா கிரகங்களானது ரொம்ப முக்கியங்க. இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையில் தான் நம்மளுடைய பலன்களும் தலையெழுத்தும் வந்து பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகளானது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, பஞ்சமஸ்தானத்தில் புதன், சனி, ரணருண ரேகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராகு, சுக்கிரன் மற்றும் சூரியன், கலத்திரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயனசயன போகஸ்தானத்தில் கேது என வந்து பார்த்திங்கன்னா வலம் வருகிறது. இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 7/4/2025 அன்று செவ்வாய் பகவான் பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 10/4/2025 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 14/4/2025 அன்று சூரிய பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/4/2025 அன்று ராகு பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 26/4/2025 அன்று கேது பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 30/4/2025 அன்று புதன் பகவான் ரணருண ரேகஸ்தானத்தில் இருந்து களத்திரஸ்தானத்திற்கு மாறுகின்றார். துளராசி அன்பர்களே, இந்த ஏப்ரல் மாதமானது உங்களுடைய முயற்சிகளுக்கும் உழைப்புகளுக்கும் பலன்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்குங்க. குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் எதிர்பார்த்ததை விட கூடுதலான பலன்களானது கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றங்கள் என்று நீங்கள் விரும்பிய அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. புதிதாக ஏதாவது தொழில் தொடங்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொருத்தமான ஒரு மாதமாக இருக்கும். கூட்டுத்தொடர் செய்பவர்கள் மற்றும் திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டை சச்சரவுகளில் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. நிதி ரீதியாக இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கு ஏமாற்றங்கள் இல்லை என்றாலுமே கூட நெருக்கடிகள் எதுவும் உங்களுக்கு ஏற்படாது.
ராசிக்கு இந்த ஏப்ரல் மாதம் பல விதங்களில் வளர்ச்சியை தரக்கூடிய ஒரு மாதமாக இருந்தால் கூட திருமண வாழ்வில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அல்லது பூசல்களானது ஏற்படலாம். மனதில் நினைப்பது ஒன்று, ஆனால் அதை வெளிப்படுத்தும் போது பேசுவது ஒன்றாக மாறக்கூடும் என்பதனால் பேச்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கவனங்கள் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகளை பெரிதாக்காமல் அப்படியே விட்டுவிடுவது ரொம்ப நல்லது. குழந்தைகள் மற்றும் நண்பர்களால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவும் கிடைக்கும். துலாம் ராசினருக்கு தொழில் வேலை என்று வருமானங்கள் ஈட்டக்கூடிய ஆதாரங்கள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருந்தால் கூட பணவரவு வருமானங்கள் உள்ளிட்டவை சாதாரணமாக வந்து இருக்கும். பெரிய அளவுக்கு பணவரவு அல்லது லாபமோ இந்த மாதங்கள் எதிர்பார்க்க முடியாது. நிதி நெருக்கடிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் பெரிதாக ஏற்படாது என்றாலுமே கூட செலவுகளை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்படுத்துவது மிக மிக அவசியம். அவசியமற்ற பொருட்களை வாங்குவது, ஆடம்பர செலவுகளையும் இந்த ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தவிர்ப்பது கடன் வாங்கக்கூடிய சூழலை தவிர்க்கும். வேலை வியாபாரம், புதிதாக தொழில் தொடங்குவது என்று எந்த விஷயமாக இருந்தாலுமே ஏப்ரல் மாதங்கள் முழுவதுமே துளராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலமாக இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய இடமாற்றங்கள் அல்லது பதவி உயர்வு இந்த மாதங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளதுங்க. அதே போல் வெளிநாட்டுக்கு முயற்சி செய்யக்கூடிய துளராசினருக்கு இந்த மாதம் வெளிநாட்டு வேலைகளானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது. கடந்த சில மாதங்களாக உங்களுடைய கடின உழைப்பு மற்றும் முயற்சிகள் அனைத்திற்குமே இந்த ஒரு மாதம் வெகுமதியானது கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழிலில் நல்ல லாபங்களானது கிடைக்கும் என்றாலுமே கூட அது கைக்கு வந்து பார்த்திங்கன்னா வருவதற்கு கொஞ்சம் தாமதங்கள் ஆகலாங்க. புதிய தொழில் தொடங்க எண்ணங்கள் கொண்டவர்களுக்கு இந்த மாதங்கள் சாதகமாக வந்து அமையும். மேலுமே இந்த மாதத்தில் பண வரவுகளானது கூடும், எதிர்ப்புகளானது மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்புக்கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உங்களுக்கு உண்டாகும். வாக்கு வன்மையினால காரியங்களில் அனுகூலங்களானது ஏற்படும். வாகனம், வீடு ஆகியவற்றால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகளும் ஏற்படும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக நடக்காவிட்டாலுமே லாபங்கள் குறையாமல் இருக்கும். புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படுங்க. பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகளானது நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். பணி நிமித்தமாக வந்து பார்த்திங்கன்னா பயணங்கள் செல்ல வேண்டியும் வரலாம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேசுவார்கள். பெண்களுக்கு மற்றவர்களுடைய விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டங்களாக இருக்கும். அரசியல் துறையினருக்கு எதிர்காலங்கள் பற்றிய சிந்தனைகளானது அதிகரிக்குங்க. மாணவர்களுக்கு கவனத்துடன் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு உதவும்.
மேலுமே குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகங்களும் காணப்படும். எதிரிகளினுடைய சூழ்ச்சிகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் முறியடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உறவினர்களும் நண்பர்களும் மிகவும் உதவியாகவே வந்து இருப்பார்கள். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். திருமணம், வளைகாப்பு போன்ற சுப நிகழ்ச்சிகளால் வீட்டில் மகிழ்ச்சியானது நிலவுங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியங்களானது கிடைக்கும். இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உறவினர்களுடைய வகையில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட சாத்தியங்கள் உள்ளதுனால பொறுமையுடன் இருப்பது ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா அவசியமாகிறது. புதிய ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு சென்று வருவீர்கள். விருந்து விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. அதேபோல் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் எதிரிகளால் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனைகளும் கடன் தொல்லைகளுமே உங்களுக்கு ஏற்படக்கூடும். ஆனாலுமே நீங்கள் சமாளித்து விடுவீர். ஆன்மீகத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாட்டங்களானது அதிகரிக்கும். சிலருக்கு வெளியூர் வெளிமாநில புண்ணியத்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகளானது உண்டாகுங்க. குடும்ப பெரியவர்களினுடைய அறிவுரையின்படி நடந்து கொண்டு அவர்களினுடைய ஆதரவையும் நீங்கள் பெறுவீர்கள். அரசாங்க காரியங்களானது அனுகூலமாகவே வந்து முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனை சுமூகமாக முடியும் வாய்ப்புகளும் ஏற்படும். சகோதரர்களுடைய வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலுமே அதனால் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியங்களானது மேம்படும். அலுவலகத்தில் சக ஊழியர்களிடம் செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பணிகளில் அவர்களினுடைய ஒத்துழைப்பானது வந்து கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற சலுகைகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. மேலதிகாரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களை உற்சாகப்படுத்தும். அலுவலகத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்களானது கிடைக்குங்க. எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய எண்ணங்கள் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தோழியர்களினுடைய வட்டாரத்தில் உங்களுடைய செயல்பாடுகளானது பாராட்டப்படும். மேலுமே இந்த மாதத்தில் எதிலும் மிகவும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது நல்லது. திடீர் உடல்நல பாதிப்புகளானது உண்டாகலாம். மனநிலைகள் கொள்ளாமல் தவிக்கக்கூடிய நிலைகளானது வரலாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பணவரவானது இருக்கும். கௌரவங்களும் அந்தஸ்தும் உயரும். எதிர்பார்த்த உதவிகள் மற்றவர்கள் மூலமாகவே வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. வெற்றி என்ற இலக்கை நோக்கி நீங்கள் முன்னேறுவீர்கள். மனக்கவலைகளானது நீங்கி எதிலுமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவான முடிவுகளையும் எடுப்பீர். தாமதமான போக்கு காணப்பட்டாலுமே மனம் மகிழக்கூடிய சம்பவங்களானது நடக்கலாம். வெளியூர் பயணங்கள் மனதிற்கு சந்தோஷத்தை தருவதாக இருக்குங்க. தொழில் வியாபாரத்தில் மந்தமான போக்கு காணப்பட்டாலுமே பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா குறைவுகள் இருக்காது. தொழில் கூட்டாளிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கவனமாக பணிகளை கவனிப்பது நல்லது. வீண் அலைச்சலும் கூடுதல் உழைப்புகளும் இருக்கும். சாதுரியமான பேச்சின் மூலமாகவே முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலான பணிகளை வந்து பார்த்திங்கன்னா கவனிக்க வேண்டியதாக இருக்கும். பொறுப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும்.
பெண்களுக்கு கௌரவங்கள் அந்தஸ்தானது வந்து பார்த்தீங்கன்னா உயருங்க. எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எடுத்த காரியங்களை செய்து முடிப்பதில் காரிய தாமதங்களானது உண்டாகும். பணப்புழக்கங்களானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்குங்க. அரசியலில் உள்ளவர்களுக்கு மனதில் நிலையான ஒரு எண்ணங்களானது இருக்காது. பண நெருக்கடியானது வந்து பார்த்தீங்கன்னா குறையும். எதிர்பார்த்த உதவிகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. தொண்டர்களினுடைய ஒத்துழைப்பினால பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். நெருக்கடியான நேரத்தில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் தாமதங்களானது ஏற்படும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.